This video sponsored by buymote online shopping. Hi friends, this is Vinu. இந்த காணொலியில் நம்ம தமிழ்நாட்டினுடைய கடைக்கோடி மாவட்டமான கன்னியாகுமரி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய சுற்றுலாத்தலங்களை பற்றி ஒரு சின்ன ஒரு ரிவ்யூவை மட்டும் பார்க்கலாம். இந்தியாவில் பார்த்திங்கன்னா நிறைய கடற்கரை சார்ந்த மாவட்டங்கள் நிறைய இருக்குது. ஸோ அதில் குறிப்பாக பார்த்திங்க அப்படின்னா நம்ம கன்னியாகுமரி மாவட்டமும் அதில் ஒரு பெஸ்ட் அப்படின்னே சொல்லலாம். எங்கே பார்த்தாலுமே கடற்கரை சார்ந்த மாவட்டங்கள், இடங்கள், சுற்றுலாத்தலங்கள் அப்படின்ற நிறைய விஷயங்கள் இங்கே இருக்குது. குறிப்பாக இதில் ஒரு சில இடங்களை பற்றி மட்டும் நம்ம இன்றைக்கி பார்க்கலாம். முதல்ல முட்டம் கடற்கரை அப்படின்ற ஒரு கடற்கரை கிராமம். இது நிறைய தமிழ் சினிமாக்களில் நிறைய படங்களில் இந்த கடற்கரையை நீங்கள் பார்க்கலாம். உதாரணமாக பாரதி ராஜாவுடைய நிறைய திரைப்படங்கள், அலைகள் ஓய்வதில்லை, இந்த மாதிரியான திரைப்படங்கள் எல்லாம் இந்த பகுதியில் எடுக்கப்பட்ட திரைப்படங்கள். வாய்ப்பு கிடைச்சா நீங்கள் பார்க்கலாம். இப்படியெல்லாம் அழகு இருக்குமா அப்படின்ற கேள்விக்கான பதிலாக கூட இந்த இடம் உங்களுக்கு அமையலாம். குமரி மாவட்டம் வந்தால் கண்டிப்பாக நீங்கள் இங்கே வரலாம். நிச்சயமாக உங்களுடைய பார்வைக்கு கண்டிப்பாக ஒரு நல்ல ஒரு பரிசு கிடைக்கும். அடுத்ததாக பார்த்தீங்க அப்படின்னா தமிழகத்தினுடைய குட்டி மாலத்தீவு என்று அழைக்கக்கூடிய லெமூர் கடற்கரை. இதுவும் முட்டம் கடற்கரைக்கு அடுத்ததாக இந்த கடற்கரையை நம்ம அழகாக சொல்லலாம். இங்கே இருக்கக்கூடிய இந்த மரங்கள், இங்கே கிடைக்கக்கூடிய அந்த ஒரு லகுவான சூழல், இது அத்தனையுமே பார்த்திங்கன்னா ரொம்ப அழகாக இருக்கும். அடுத்து பார்த்திங்க அப்படின்னா குமரி மாவட்டத்தினுடைய ஒரு பெரிய மைல்கல் அப்படின்னு சொல்லலாம். அதாவது பத்மநாபபுரம் அரண்மனை. அதாவது இது ஒரு வித்தியாசமான ஒரு இடங்க. எப்படின்னா தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய இந்த இடத்த கேரள அரசாங்கம் தன்னுடைய கட்டுப்பாட்டுக்குள்ளே வைத்திருக்கிறது. திருவிதாங்கூர் சமஸ்தானத்தினுடைய முக்கியமான அரண்மனைகளில் இதுவும் ஒன்று. ஒரு தற்கால கலைப்படைப்பிற்கு இந்த அரண்மனை ஒரு மிகச்சிறந்த ஒரு உதாரணம் பார்க்கலாம் நீங்கள். அடுத்தது மாத்தூர் தொட்டிப்பாலம், ஆசியானுடைய மிக உயரமான ஒரு பாலம். ஐயா கர்ம வீரர் காமராஜர் ஐயா காலத்தில் கட்டப்பட்ட இந்த ஒரு நீர்த்தேக்க நிலை இன்றளவுக்கும் குமரி மாவட்டத்தினுடைய நீர் போக்குவரத்திற்கு ஒரு முக்கியமான உதாரணமாக இந்த இடம் விளங்குகிறது. இதை நீங்கள் பார்க்கலாம். அடுத்தது குமரியினுடைய திருக்குற்றாலம் என்று அழைக்கக்கூடிய திற்பரப்பு அருவி. இங்கும் ஒரு வருடத்தினுடைய முழுமையாக பார்த்தீங்கன்னா நீங்கள் எப்போ வந்தாலும் இங்கே வந்து ஒரு அருமையான குளியல் போடலாம். இயற்கையினுடைய ஒரு ரம்மியமான காட்சி இங்கே ரொம்ப அழகாக இருக்கும். நீங்கள் கண்டிப்பாக அதை மிஸ் பண்ணாதீங்க. ஸோ திற்பரப்பு எப்போவுமே ஒரு குமரி மாவட்டத்துடைய ஒரு இயற்கையில் சொல்லக்கூடிய ஒரு அழகான பகுதி. அடுத்ததாக பார்த்தீங்க அப்படின்னா வட்டக்கோட்டை என்று சொல்லக்கூடிய ஒரு திருவிதாங்கூர் சமஸ்தானத்துடைய ஒரு முக்கியமான ஒரு போர் தளமாக அமைந்த பகுதி. வெள்ளையர்களை அடித்து துவைத்து விரட்டிய ஒரு முக்கியமான ஒரு படை களம் என்றே சொல்லலாம் இந்த பகுதி. வாய்ப்பு இருந்தால் வாருங்கள், பார்க்கலாம். அடுத்ததாக எவர்கிரீன், குமரி மாவட்டத்தினுடைய முக்கியமான அடையாளம் 133 அடி உயரத்திலே வள்ளுவருக்கு எழுப்பிய அந்த சிலை, விவேகானந்தர் பாறையில் அமைந்திருக்கக்கூடிய இந்த காட்சி. வாய்ப்பு கிடைத்தால் அத்தனை காட்சியும் பார்க்கலாம். வாருங்கள் நண்பர்களே, நன்றி, வணக்கம்.